என்னது, கேரளாவுல எஸ்ஐஆர் நடத்த ஆள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு கேரளா அரசு சொல்லிடுச்சா? அடேய் தம்பிகளா, என்னடா இது அண்ட புழுக ஆகாச புழுகா இருக்கு. கேரளால எஸ்ஐஆர் நடந்துகிட்டு தான்பா இருக்கு. ஒண்ணு அதை பத்தி சரியா தெரிஞ்சுக்கிட்டு பேட்டி கொடுங்க, இல்லைன்னா தவறான விஷயங்களை பதிவு பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்ணி இன்னும் இன்னும் மீம் கண்டென்ட்டா தான் நீங்க மாறிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் தற்கூரின்னு சொன்னா உங்களுக்கு எல்லாம் கோவம் வருது, நாங்க என்ன பண்றது?
எஸ்ஐஆர் 30 நாளுக்குள்ள பண்ண சொல்லியிருக்காங்க. 30 நாளுக்குள்ள நம்மளால பண்ண முடியாது. கேரளா கவர்மெண்ட்டுக்கு இதே மாதிரி எஸ்ஐஆர் போயிருக்கு. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து இதை பண்ணி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் எஸ்ஐஆர் பண்ண முடியாம முழி பிதுங்கி போயிருக்காங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படியா? நம்மளே அவங்களை எதிர்ப்போம், ஆனா நம்மளே ஆள் கொடுத்து எஸ்ஐஆருக்கு உட்கார வச்சு வேலையும் பார்ப்போம். எப்படி நீங்க சொல்றீங்க தெரியுமா, நாங்களும் எதிர்க்கிறோம் அப்படின்ட்டு. நீங்க எதிர்க்கிறீங்க, எங்க இருந்து ஆள் வராங்க உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு? எஸ்ஐஆர் எதிர்க்கவும் செய்வோம், எஸ்ஐஆருக்கு ஆளும் போடுவோம், எஸ்ஐஆருக்கு வேலையும் பார்ப்போம். ஆனா எஸ்ஐஆருக்கு பூத்ல ஒரு ஆள் இருப்பாங்க, அவங்க கூட இன்னொரு ஆள் கூட இருக்காங்க, இன்னொரு கட்சிக்காரங்க. அது நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பண்றது யாருன்னு தெரியுது.